நீங்கள் பார்க்கின்றீர்கள் gigglejoyplay கதை நேரம். இன்று கதை பென்குயின் பாப்பி மற்றும் பறக்கும் மீன். மின்னும் நீலக் கடலின் அருகே மகிழ்ச்சியான பென்குயின் பாப்பி வானத்தை நோக்கி பார்த்தாள். அவளின் கனவு பறக்க வேண்டும். ஒவ்வொரு காலையிலும் அவள் பறவைகளை பார்த்து சுவாசித்தாள். ஒரு நாள் வழுக்கி விழுந்த பாப்பி நீரில் விழுந்தாள். அங்கே ஒளிரும் மீன் ஒருவர் அவளை பார்த்து சிரித்தது. ஏன் கவலை? என்று கேட்டது மீன். நானும் பறக்க விரும்புகிறேன் என்றாள் பாப்பி. பறப்பது வானத்தில் மட்டும் இல்ல என்று மீன் துள்ளி பறந்தது. அதைக் கண்டு பாப்பி நீரில் ஆடத் தொடங்கினாள். அவள் நீரில் பறந்தாள் போல இருந்தது. மற்ற பென்குயின்கள் அவளைக் கண்டு வியந்தனர். சூரியன் மறையும்போது பாப்பி சிரித்தாள். நானும் பறக்கிறேன், வேறு விதமாக.
மீன் சிரித்தது. பறப்பின் மகிழ்ச்சி இறக்கைகளில் இல்லை, நம்பிக்கையில்தான்.